Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ Maxi ட்ரெஸ்ஸில் வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. நிறையா பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தா நம்ம யூடியூப் ஃபேமிலியில் ஜாயின் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, Maxi ட்ரெஸ்ஸுக்கு எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லி டவுட் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அளவுகள் வந்து தேணும் அப்படின்னு நிறைய டவுட்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டவுட்ஸுக்கும் கிளியராக வந்து இன்னைக்கு பார்க்கலாம். Maxi ட்ரெஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னென்ன அளவுகள் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து டைரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவு வந்து எடுத்து காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு Maxi நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அது umbrella Maxi இல்லை பேனலாக இருக்கட்டும் இல்லை அனார்கலி என்ன டைப்பாக இருந்தாலும் ஓகே. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டாப்போட டோட்டல் ஹைட் வந்து பார்க்கலாம். இப்போது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் அளவு வச்சுக்கலாம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷோல்டர் பாயிண்டில் மார்க் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு கேட்குறாங்களோ, அவங்க எவ்வளோ ஹைட்டு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு இப்போ நான் இவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட ஹைட்டுக்கே எடுக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 47 இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃப்ராகோட ஹைட்டு. ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் நமக்கு இதுதான் வேணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட் எடுக்கலாம். அப்பர் செஸ்ட் வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக கவனிங்க. நான் நிறைய வீடியோஸாக சொல்லியிருக்கேன், பட் இருந்தாலும் இப்போ பாருங்கள். இப்படி ரெண்டு கையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே லிஃப்ட் பண்ண சொல்லிட்டு, ஸோ இந்த மாதிரி கைக்கு அவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்க. இப்படி ஃப்ரீயாக இருக்க சொல்லிட்டு ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. கரெக்டாக வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக இந்த டேப்பை வச்சு அளவு எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ரவுண்ட் எடுக்கணும். இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எனக்கு நேம் வந்து சரியாக தெரியல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்ட் ரவுண்ட் எடுக்கணும்னா இப்போ நம்ம வந்து Maxi ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் ரவுண்டுனா கரெக்டாக நான் இப்போ வைக்கிற பாயிண்ட்ல தான் நீங்கள் எடுக்கணும். இது வந்து நம்ம அந்த டாப்பு போடுற பாயிண்ட்டு கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. அதாவது எந்த இடத்துல உங்களுக்கு வந்து வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கணும். இப்போ நம்ம வந்து Maxi ட்ரெஸ்னால் ரெண்டு பார்ட் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது மேலே டாப் போர்ஷன் ஒன்று, கீழே வந்து பார்த்தோன்னா பாட்டம் போர்ஷன் சொல்லி ஒன்று வரும். ஸோ இப்போ இந்த ரெண்டு போர்ஷனுக்கு நம்ம தனித்தனியாக தான் அளவு எடுக்க போகிறோம். இந்த டாப் போர்ஷன் வந்து கரெக்டாக இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டரில் இருந்து கரெக்டாக அவங்களுக்கு அந்த டாப்போட ஹைட்டு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேபி 14 அப்படிங்கிறது நார்மலான உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14 அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லீனாக இருக்காங்க, டீனேஜ் பொண்ணாக இருக்காங்க அப்படின்னா 13 இல்லைன்னா 12.5 அது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்களோட பாடி ஷேப்க்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும். ஆனால் வேஸ்ட் ரவுண்டு எங்கே எடுக்கணும் அப்படின்னு பாருங்கள். கரெக்டாக அந்த ஷோல்டர்லேருந்து இவங்க வந்து கரெக்டாக இவங்களுக்கு 14 இந்த இடத்துல வருது. ஸோ அப்போது இவங்களுக்கு டாப் வந்து இந்த இடத்துல முடியுது. ஸோ அப்போ கரெக்டாக வேஸ்ட்டுங்கிறது எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல எடுக்கணும். நல்லா கவனிங்க, இவங்களோட டாப்போட ஹைட்டு 14ல முடியுது. ஸோ கரெக்டாக அந்த இடத்துல வச்சு வேஸ்ட் ரவுண்டு அப்படிங்கிறத நான் மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்க, இப்போ நம்ம வந்து டோட்டல் ஹைட் எடுத்தாச்சு, டாப்போட ஹைட் எடுத்தாச்சு, அப்பர் செஸ்ட் ரவுண்ட் எடுத்தாச்சு, வேஸ்ட் ரவுண்ட் எடுத்தாச்சு. இனி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமோட ஹைட் எடுக்கலாம். பாட்டமோட ஹைட் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து டோட்டல் ஹைட்ல இருந்து இந்த டாப்போட ஹைட் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதை லெஸ் பண்ணாவே உங்களுக்கு பாட்டமோட ஹைட் வந்து கிடைச்சிரும். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 47 வந்து நம்ம டோட்டல் ஹைட் எடுத்திருந்தோம். அதில் இருந்து இவங்களோட டாப்போட ஹைட் வந்து 14, அதை லெஸ் பண்ணீங்க அப்படின்னா 33 வரும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பாட்டமோட ஹைட் வந்து 33 அப்படின்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் பாட்டமோட ஹைட்டாக வரும். எடுக்கணும். நெக்ஸ்ட்டு ஷோல்டரோட அளவு எடுக்கலாம். ஷோல்டரோட அளவு எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த எண்டில் நமக்கு ஒரு போன் தெரியும், அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு போன் தெரியும். கரெக்டாக அந்த டேப்பை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இங்கே இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்டில் இருந்து இந்த எண்டு வரைக்கும் வச்சுட்டு கரெக்டாக எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்கோட ஹைட்டு அவங்க எவ்வளோ வந்து கேட்குறாங்களோ அவங்க கிட்ட கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நெக்கோட ஹைட் வந்து இந்த அளவுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவங்க கிட்ட ப்ரெஸ் பண்ணி காமிச்சிங்க அப்படின்னாவே அவங்க நெக்கோட ஹைட் வந்து ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து நெக்கோட ஹைட் வந்து அவங்க கிட்ட எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல் ரவுண்ட் எடுக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆம் ஹோல் ரவுண்டு எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன் பாருங்க. இடுப்புல கை வைங்க. ஸோ கஸ்டமரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவு எடுக்கிறவங்கள கரெக்டாக இப்படி இடுப்பில் கை வச்சுக்க சொல்லுங்கள். நல்லா சும்மா கேஷுவலாக இடுப்பில் கை வச்சுக்கோங்க. இப்படி இடுப்பில் கை வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த ஆம் ஹோல் ரவுண்டை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். இப்படி எடுத்துட்டு அவங்க இப்படி கை எடுத்துட்டாங்கன்னா ஃப்ரீயாக இருக்கா டைட்டாக இருக்கா அப்படிங்கிறத கேட்டுக்கணும். அவங்களுக்கு ஓகே ஃப்ரீயாக இருக்குது ஓகே அப்படின்னாங்கன்னா அந்த மெஷர்மெண்ட்டை தான் நீங்கள் எடுத்துக்கணும். 16.5 இவங்களுக்கு. அது மாதிரி ஸ்லீவோட ஹைட்டு, அவங்க ஆஃப் ஸ்லீவ் வைக்கிறாங்களா இல்லை ஃபுல் ஸ்லீவ் வைக்கிறாங்களா இல்லை 3/4 அந்த மாதிரி என்ன ஸ்லீவ் வைக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டுட்டு ஸ்லீவோட ஹைட்டு, அதுக்கப்புறம் ஸ்லீவோட ரவுண்டு ஸோ இந்த மெஷர்மெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா Maxi ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இது டாப் டு பாட்டம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்து ரெக்குயர்மெண்ட், அதாவது எவ்வளவு மீட்டர் கிளாத் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேப்ரிக் ரெக்குயர்மெண்ட் கண்டுபிடிக்கக்கூடிய வீடியோவும் நான் போட்டிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு அதில் இருக்குது. இப்போ நான் கிளியர் பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது வந்து மெயின் ஃபேப்ரிக்கு மட்டும்தான். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு வந்து அந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறீங்க, எவ்வளோ மீட்டர் கிளாத் வேணும்னு ஒரு ஃபார்முலா கொடுத்தேன். அந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆன்சர் வந்து ஒரு 5 மீட்டர் உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த 5 மீட்டர் அப்படிங்கிறது மெயின் ஃபேப்ரிக் தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து மெயின் ஃபேப்ரிக் பர்ச்சேஸ் பண்ணுனீங்க அப்படின்னா தான் அது வந்து அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். லைனிங் கிடையாது. லைனிங் வந்து காமனாக உங்களுக்கு ஒரு 3 மீட்டர் இருந்தாவே போதும். அதாவது நல்லா ஒரு லீனாக இருக்காங்கன்னா ஒரு 2.5 கூட போதும். நல்லா கொஞ்சம் உடம்பா இருக்காங்க, எங்களை மாதிரி இருக்காங்க அப்படின்னா ஒரு 3 மீட்டருங்கிறது போதுமானது தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு லைனிங் தேவைப்படாது. ஓகேங்களா? ஸோ மெயின் ஃபேப்ரிக்கு தான் எவ்வளோ வேணும்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. லைனிங் அப்படிங்கிறது 3 மீட்டர் மேக்ஸிக்கு போதுமானது. ஓகேங்களா? ஸோ நல்லா கொஞ்சம் XXL சைஸில் இருக்காங்கன்னா மட்டும் ஒரு 1/2 மீட்டர் சேர்த்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மெயின் ஃபேப்ரிக்கு தான் நான் வந்து ஃபார்முலா சொல்லியிருந்தேன். நீங்கள் ஒரு பிரிண்டட் கிளாத், இப்போ நம்ம சாரியை யூஸ் பண்ணி Maxi ட்ரெஸ் தைக்கிறீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த ஃபுல் சாரீ நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே நீங்கள் வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணி ஒரு பிரிண்டட் கிளாத்தோ இல்லை வந்து கலம்காரி போட்ட டிசைன்ஸில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி Maxi வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த கால்குலேஷன் நீங்கள் போட்டு பார்க்கணும். எவ்வளோ மீட்டர்ஸ் வேணும் அப்படிங்கிறத போட்டு பார்க்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு 5 மீட்டர் வேணும்னு ஆன்சர் கிடைக்குது, இல்லை ஒரு 6 மீட்டர் வேணும்னு ஆன்சர் கிடைக்குதுன்னா அதை தான் நீங்கள் வாங்கிக்கணும். ஸோ அது வந்து மெயின் ஃபேப்ரிக்கு, not only lining. ஓகேவா?